நம்ம வந்து பாப்கான் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப ஈஸி. இதை செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாப்கான் வந்து நம்ம வந்து கார்ன் வந்து வாங்கிக்குவோம். இது வந்து சில இது வந்து பிளாட்டாக இருக்கும், அது மாதிரி வாங்காதீங்க. கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிறத பார்த்து வாங்கினா அது நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாப்கான் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கோம். அந்த பட்டர்லேயே வந்து கொஞ்சம் சால்ட்டையும் போட்டுட்டு அது மெல்ட் ஆன உடனே கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு, அதாவது ஒரு 50 கிராம் போட்டுருவோம். கார்ன் சோளம் போட்டுட்டோம். இந்த சோளம் வந்து நம்ம வாங்கும் போதே வந்து தட்டை தட்டையாக வாங்காமல் கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அது நல்லா வந்து நம்ம அந்த உப்பு பட்டரும் வந்து அது நல்லா நல்லா உள்ள ரெண்டு எல்லாமே வந்து நல்லா கலக்கிற அளவுக்கு மட்டும் கலக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஹீட் நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு வந்து ஹீட் பண்ணிடுவோம். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடிடுவோம். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நம்ம திறந்து பார்ப்போம். மூடி வச்சிருப்போம். பாருங்க, டப்பு டப்புனு கொஞ்சம் கொஞ்சமாக வெடிச்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, பாப்கான் நல்லா பொரிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
என்ன விஷயம்?